ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே rhema evangeline mission என்கிற எங்களுடைய ஊழியத்தின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானத்திற்கு செல்லும் முன்பாக ஒரு சில வார்த்தைகளை ஜெபத்திற்காக நான் உங்களோடு கூட அறிவிக்க விரும்புகிறேன். rhema evangelical mission என்கிறதான இந்த ஊழியமானது ஆண்டவரை அறியாத ஜனங்களிடத்திலே, குறிப்பாக ஒரு முறை கூட இயேசு கிறிஸ்துவை அறியாத ஜனங்களுக்கு நடுவிலே, குறிப்பாக வட இந்திய மாநிலங்களிலே ஆதிவாசிகள் மத்தியிலே செய்யப்படுகிற ஒரு ஊழியங்கள். அங்கே நாங்கள் முதல் முறையாய் ஆண்டவரை சுவிசேஷமாய் அறிவித்து வருகிறோம். அடுத்து திருச்சபை நடுவிலே சென்று திருச்சபை மக்களை வசனத்திலே ஊன்ற கட்டவும், எந்த மனிதனையும் கிறிஸ்துவுக்குள் தேறினவனாய் நிறுத்தும்படி எல்லா விதமான கண்டிப்போடும் உபதேசம் பண்ணுகிற ஊழியத்தையும் ஆண்டவர் எங்கள் கைகளிலே கொடுத்திருக்கிறார். திருச்சபைக்குள்ளும் திருச்சபைக்கு வெளியும் ரெண்டு பணிகளையும் செய்வதற்குத்தான் rhema evangelical mission என்கிற ஊழியத்தை கடவுள் எங்கள் கைகளிலே கொடுத்திருக்கிறார். அந்த ஊழியத்தை உண்மையும் உத்தமமாய் இறுதி வரை நாங்கள் சரியாய் செய்ய எனக்காக எங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் குடும்பமாக இந்த ஊழியத்தை நாங்கள் செய்து வருகிறோம். கண்களை மூடி இந்த நாளின் செய்திக்காக ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துகிறவராக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் இருந்து வருகிற கிருபைகளுக்காக நன்றி. தேவரீருடைய ஆண்டவரே கரம் எங்களோடு கூட இருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் ஆண்டவரே நாங்கள் கேட்கப் போகிற வார்த்தைகள் எங்கள் வாழ்வுக்கு மிகுந்த பிரயோஜனமாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்க உம்மிடத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். என்னுடைய வாயின் வார்த்தையும் எங்கள் யாவருடைய இருதயத்தின் தியானங்களும் உம்முடைய சமூகத்திற்கு ஏற்புடையதாய் அமைவதாக என்று சொல்லி நாங்கள் மன்றாடுகிறோம். தொடர்ந்து வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் அதில் பத்தாவது வசனத்தை எடுத்து நம்ம தியானிக்க போகிறோம். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம் இவ்விதமாய் நமக்கு சொல்லுகிறது: கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள். திருச்சபை மக்களை பார்த்து, அதுவும் எபேசு திருச்சபை மக்களை பார்த்து பவுல் எழுதுகிறார். இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்தவர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். ஆண்டவருக்கு எதெல்லாம் பிடிக்கும், அவருக்கு என்னவெல்லாம் பிரியம் என்பதை திருச்சபை மக்களாகிய நீங்களும் நானும் சோதித்து பார்க்க வேண்டும். அப்படின்னால் என்ன பொருள்? இந்த வேத புத்தகம் நம்முடைய தாய்மொழியில் இருக்கிறதினாலே, இது தேவனே சொல்லி எழுதி கொடுத்த வார்த்தையாய் இருக்கிறபடியினால் இந்த வேதத்தை முழுமையாக நாம் வாசித்து, அப்படி வாசிக்கும் பொழுது ஆண்டவருக்கு எதெல்லாம் பிரியம், எதெல்லாம் அவருக்கு பிடிக்காது, ஒரு நோட்டு புத்தகம் எடுத்துக்கொண்டு முழு வேதாகமத்தையும் நீங்கள் வாசித்தால் ஆண்டவருக்கு பிடி பிரியமானது அல்லது ஆண்டவருக்கு பிடித்தமானது, ஆண்டவருக்கு மகிழ்ச்சி தரக்கூடியது, இதெல்லாம் ஒரு பக்கத்தில் எழுதுங்க. இன்னொரு பக்கத்தில் அவருக்கு பிடிக்காதது, அவருக்கு அருவருப்பானது, அவர் வெறுப்பது, அவர் தள்ளி விடுவது, அதையெல்லாம் ஒரு பக்கத்தில் எழுதுங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டு காரியம் கிடைச்சிருச்சு. அவருக்கு பிரியமானது என்னென்னவெல்லாம் என்று நாம் பார்க்கிறோம், கிடைச்சிருச்சு நமக்கு. அவருக்கு பிடிக்காதது என்னதெல்லாம் பார்க்கிறோம். அவருக்கு பிடிக்காத, அவர் அருவருக்கிற எந்த காரியத்தையும் நாம் செய்யக்கூடாது. அவருக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதை நாம் எடுத்து தியானித்து நம்முடைய வாழ்க்கையிலே அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். அதான் எழுதுகிறார், கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். அவருக்கு எது பிடிக்கும்? அது நம்முடைய வேலை, நாம தான் சோதித்து பார்க்க வேண்டும். அவருக்கு எது பிடிக்கும் என்று தெரிந்துவிட்டால் அதை மாத்திரம்தான் நீங்களும் நானும் செய்ய வேண்டும். ஒரு உதாரணத்திற்கு, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானது, உண்மையோ அவருக்கு பிரியம். வசனத்தை தெளிவாக சொல்லிட்டு, அவருக்கு பொய் பிடிக்காது, உண்மை பிடிக்கும். அப்ப நீங்களும் நானும் கர்த்தருக்கு பிரியமானது என்னதுன்னு இப்போ சோதித்து பார்க்கிறோம். உடனே ஒரு தீர்மானம் எடுக்கிறோம், இனிமேல் நான் எந்த காரியத்துக்கும் பொய் சொல்ல மாட்டேன்.
இனிமேல் நான் எந்த காரியமானாலும் உண்மை பேசுவேன், அவ்வளோதான். அந்த எளிய தீர்மானம் எடுத்து அந்த தீர்மானத்தின் அடிப்படையிலே நாம் வாழ வேண்டும். பொய் பேசவே கூடாது, உண்மைதான் பேச வேண்டும். பல நேரங்களில் அந்த இடத்திலிருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக யாரையும் பாதிக்காத சில பொய்களை சொல்லிவிடுகிறோம். அதற்கு நாமே ஒரு சமாதானம் செய்கிறோம். இது யாருக்கு என்ன பாதிப்பு உண்டாகும்? சாப்பிட்டீங்களான்னு கேட்டால் சாப்பிட்டேன், ஆனால் சாப்பிட்ருக்க மாட்டோம் உண்மையிலே, ஆனால் சாப்பிட்டேன் அப்படின்னு ஒரு பொய் சொல்கிறோம். இதில் யாருக்கு பிரதர் என்ன நஷ்டம் வரப்போகுது? இதில் யாருக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது? இதெல்லாம் சொல்லிக்கொள்ளலாம். இல்லை பிரியமானவர்களே, எதுவானாலும் நல்லதோ கெட்டதோ, பெருசோ சிறுசோ, மற்றவர்களுக்கு பிரச்சனை வருமோ வராதோ, பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. உண்மையைத்தான் பேச வேண்டும், உண்மையைத்தான் பேச வேண்டும். பொய் பேசுவது நம் வாழ்வில் இருக்கக்கூடாது. என கண்பானவர்களே, நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்பதற்காக பொய் சொல்லலாம். இது உலகத்தின் பழமொழி, நமக்கு அது செல்லாது. நமக்கு நன்மை தருகிறதோ தீமை தருகிறதோ பொய்யை பேசக்கூடாது, உண்மை மட்டும்தான் பேச வேண்டும். அதுதான் ஆண்டவருக்கு பிரியம். அப்ப கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பார்க்கும் பொழுது ஒரு பெரிய லிஸ்ட் வருது, ஒரு பெரிய லிஸ்ட் வருது. அரசாங்கத்துக்கு சரியாய் கணக்கு காட்ட வேண்டும், அது கர்த்தருக்கு பிரியம். வியாபாரியா இருந்தால் நம்முடைய எடைக்கற்கள் சுத்தமாக இருக்கணும், அதில் ஏமாற்றக்கூடாது. சுமுத்திரையான நிறைகள் அவருக்கு பிரியம். கள்ள தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது. நேர்மையாய் எல்லாவற்றிலும் நேர்மையும் நீதியுமாய் இருக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் இப்படி சொல்லலாம், பிரதர் நான் ஒரு வியாபாரி, சின்ன அளவிலே ஒரு காய்கறி கடை வைத்திருக்கிறேன். நான் காய்கறியை இந்த விலைக்கு வாங்கி கொஞ்சம் அதிக விலை வைத்து நான் விற்றால்தான் அதுதான் என்னுடைய வியாபாரம், அதில் வருகிற லாபம்தான் என்னுடைய செலவுகள் எல்லாம் போக என்னுடைய சாப்பாட்டுக்கு. அப்படின்னால் ஒரு சகோதரன் சகோதரி கடையில் வந்து கத்தரிக்காய் விலை என்ன, தக்காளி விலை என்ன என்று கேட்கும் பொழுது நான் ஐந்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன், பத்து ரூபாய் என்று நான் சொல்லுகிறேன். இது பொய் தானே?
இந்த பொய்க்கு நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? இது ஒரு சந்தேகம் பலருக்கு வருகிறது, என்னிடத்தில் கேட்டிருக்கிறார். ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள். அவர்கள் உங்களிடத்தில் வந்து என்ன கேட்கிறார்கள்? தக்காளி என்ன விலை என்று கேட்கிறார்கள். நீங்கள் தக்காளியை ஒரு இடத்திலிருந்து விலை கொடுத்து வாங்கிவிட்டீர்கள். அந்த தக்காளியை இந்த லாபத்திற்கு வைத்து விற்றால்தான் உங்களுக்கு ஒரு குறைந்த லாபம் கிடைக்கும். அதுக்கு ஒரு நியாயமான விலையை நீங்கள் வைக்கிறீர்கள். தக்காளி உங்களுடைய பொருளாய் மாறிவிட்டது. அந்த பொருளுக்கு நீங்கள் ஒரு விலை வைத்திருக்கிறீர்கள். அதில் தவறில்லை. அநியாய விலை வைக்கக்கூடாது. அநியாய விலை பொதுவாக காய்கறிகளில் அநியாய விலையெல்லாம் வைக்க முடியாது. ஆனால் சில ப்ராடக்ட், சில பொருட்கள்ல அநியாய விலை. துணிகள் வியாபாரம், அதெல்லாம் வாங்குகிற இடத்துல மிக குறைந்த விலைக்கு வாங்கி மிக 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 அதிக விலைக்கு விற்று கோடீஸ்வரர்களாய் மாறுகிற பல வியாபாரிகளை பார்க்கிறோம். அது தவறு. ஒரு நியாயமான விலை, ஒரு நியாயமான விலை நமக்கு கட்டுப்படியாகும். ஒரு நியாயமான விலைக்கு அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? வைத்து விற்க வேண்டும். அவர்கள் விலை என்று கேட்டால் இதுதான் விலை என்று சொல்லுங்கள். அது பொய் அல்ல. கர்த்தருக்கு எது ரொம்ப பிடிக்கும்? ஒரு பெரிய லிஸ்ட்டு தயாரிச்சிட்டோம், முழு வேதத்தையும் வாசித்து அதை அப்படியே பார்த்துக்கிட்டே வர்றோம். ஆண்டவருக்கோ இது பிடிக்கும், இது பிடிக்கும், இது பிடிக்கும், அப்படியே பார்த்துக்கிட்டே வர்றோம். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து வச்சு ஆண்டவர்கிட்ட கேட்குறோம், ஆண்டவரே உமக்கு பிரியமானது என்னதென்று சோதித்து பாருங்கள் என்று சொன்னீங்களே, உங்களுக்கு எது ஆண்டவரே ரொம்ப பிடிக்கும்? காணிக்கை உமக்கு ரொம்ப பிடிக்குமா ஆண்டவரே? பக்தன் ஒருத்தர் பாடுகிறார், மாணிக்க தேரோடு காணிக்கை வந்தாலும் உமக்கது ஈடாகுமா? உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உமக்கது ஈடாகுமா? இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பொருளையும் கொண்டு வந்து அவர் கையில் கொடுத்து இது உமக்கு பிடிக்குமா அப்படின்னு கேளுங்க. இது எனக்கு பிடிக்காதுப்பா. காணிக்கைகளினாலே அவரை நீங்கள் பிரியப்படுத்த முடியாது. ஆனால் கர்த்தருக்கு நாம் காணிக்கை செலுத்தணும். ஆனால் இப்படி நான் அதிகமான காணிக்கையை நான் தங்க கட்டியாய் கொண்டு கொடுத்தால் கர்த்தர் என்மேல் பிளீசிங் ஆயிடுவாருன்னு நினைக்கிறது தவறு. காணிக்கைகளினாலே அவர் பிளீசிங் ஆவதில்லை. அப்போ அவருக்கு என்னது ரொம்ப பிடிக்கும்? நீங்கள் கேட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா bible இல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம், மொத்தம் நூற்றம்பது சங்கீதம் இருக்கு. நூற்றி நாற்பத்தொன்பதாம் சங்கீதத்தில் நாலாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். இயேசு கிறிஸ்துவை ஒருவேளை நேரில் பார்க்கும் ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைத்தால் அவரை பார்த்த ஆண்டவரே உமக்கு எது ரொம்ப பிடிக்கும் என்று கேளுங்க. அடுத்த வினாடி அவர் சொல்வார், நீ தான்ப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானா ஆண்டவரே? எஸ், உன்னைத்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீதான் என் உயிருக்கும் மேலே. உனக்காகத்தான் என் ஒரே பேரான குமாரனையே இந்த பூமியில சாக கொடுத்தேன். அவர் அழுதார், முகம் குப்புற விழுந்தார், ரத்தம் சிந்தினார், சிலுவையிலே அங்கலாய்த்தார். நான் அமைதியாய் இருந்தேன். ஏன் தெரியுமா? என் மகனுடைய உயிரை விட, என் உயிரை விட நான் உன்னை அதிகமாய் நேசிக்கிறேன். இப்படி ஒரு கடவுளை நீங்கள் எங்காவது பார்த்ததுண்டா? என் மகனே, என் மகளே, உனக்காக என் உயிரையே கொடுத்தேன். உன்னை என் உயிரினும் மேலாக நேசிக்கிறேன். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, அவருக்கு நிறைய காரியம் பிடிக்கும். அது எல்லாவற்றையும் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதை நம்முடைய வாழ்க்கையில் அபியாசப்படுத்த வேண்டும். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக the unique, ஆண்டவர் உமக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டா அவர் சொல்வாரு, உன்னைத்தான் தம்பி எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னைத்தான் மகளே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இயேசு அப்படி சொல்லுவார். ஆண்டவர் நிச்சயமா இப்படித்தான் சொல்லுவார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கும்படி அவர்கள் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரையே தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இந்த உலகத்தில் உள்ள உங்களையும் என்னையும் நம் எல்லாரையும் அவர் நேசிப்பதற்கு தன் உயிரையே கொடுத்தார், தன் ஜீவனையே விட்டு கொடுத்தார் என்றால் அவருக்கு எது ரொம்ப பிடிக்கும்? உங்களை தான் பிடிக்கும். அதனால தான் அவர் சொல்றாரு, என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை. நீங்கள் ரெண்டு பேர் மூன்று பேர் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தை சொல்லி எங்கே கூடி வந்தாலும் உங்கள் நடுவிலே நான் இருக்கிறேன். நாம் ஒரு வனாந்தரத்தில், ஒரு காட்டில், அல்லது ஏதோ ஒரு மலையில், அல்லது ஏதோ ஒரு வீட்டில், ஒரு ரூமில் கணவன் மனைவி அல்லது ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸாக அப்படி முழங்கால் போட்டோம்னா நம் நடுவிலே இயேசு வந்து நிற்கிறார். காரணம், அவர் இந்த உலகத்தின் எல்லாவற்றையும் விட உங்களையும் என்னையும் அதிகமாய் நேசிக்கிறார். நம் மேலே பிரியம் வைத்திருக்கிறார். என் மகனே, என் மகளே என்று அவர் நம்மை தேடி வருகிற தெய்வம். பல வருடங்களுக்கு முன்பு டாக்டர் பில்லி கிரஹாம் அவர்களுடைய உலகளாவிய ஊழியத்தின் சார்பாக ஆஷா என்று ஒரு டாக்குமெண்ட்ரி படம் தயாரித்தார்கள். உலகின் பல்வேறு மொழிகளிலே அது மொழிபெயர்க்கப்பட்டு திரையிடப்பட்டது. இந்தியாவிலே மிக பிரபலமான டென்னிஸ் வீரர்கள் என்று கருதப்பட்ட விஜய் அமிர்தராஜ் அவர்கள்தான் இந்தியாவுக்கு டாக்டர் பில்லி கிரஹாமுடைய ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிறார்கள். அவர்கள் ஹிந்தியிலே தமிழிலே இந்த ஆஷா படத்தை, இந்த டாக்குமெண்ட்ரியை மொழிமாற்றம் செய்தார்கள். இந்த ஆஷா தமிழிலும் இருக்கிறது. இந்த ஆஷா என்கிற படத்தை நான் பார்த்து கொண்டிருந்தேன். அதில் ஒரு சிறுவன் வருகிறான். அவனுக்கு படகு என்றால் உயிர். அவருடைய தகப்பனாருக்கு ஒரு பரிசாய் ஒரு படகு கிடைக்க, ஒரிஜினல் படகு, ஆஷா என்று பெயர் வைக்கிறார். ஒரு நாளுடைய தகப்பனார் மீன் பிடிக்க போனவர் மரித்த சடலமாய் வருகிறார். அவருடைய போட்டு உடைந்து ஒன்றுக்கும் உதவாமல் வந்து கிடக்கிறது கடற்கரையிலே. அப்பா மரித்து போனார், துக்கம். ஆனால் அதை விட அந்த போட்டு மேலே அவருக்கு ரொம்ப பிரியம். போட்டை ஏலம் விட்டு எடுத்துக்கொண்டார்கள். போட்டு இல்லாமல் ஆனால் தூங்க கூட முடியவில்லை. புலம்பிக் கொண்டே இருக்கிறான், ஆஷா ஆஷா என்று. அதை பார்த்த ஒரு தேவ ஊழியர் கிறிஸ்துமஸ் பரிசாக அவனுக்கு ஒரு போட்டை, ஒரு சின்ன ஒரு பொம்மை போட்டை பரிசாய் கொடுக்கிறார். அது மிக அழகாக இருக்கிறது. அதை கட்டி பிடித்து கொண்டே தூங்குகிறான். அந்த போட் அவனுக்கு ரொம்ப பிடித்து விட்டது. அதற்கும் ஆஷா என்று பெயர் வைக்கிறான்.
பள்ளிக்கூடம் முடிந்து சாயங்காலத்தில் கடற்கரையிலே விளையாட போகும் பொழுது அந்த ஆஷாவும் ஒரு நாள் காணாமல் போய்விட்டது. தேடி தேடி அலைகிறான், ஆஷாவை காண முடியும். அழுகிறான், அழுகிறான். ஒரு நாள் பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் வழியிலே பழைய பொருள் விற்கிற ஒரு கடையை பார்க்கிறான். அதிலே இவனுடைய ஆஷா உள்ளே இருக்கிறது. ஓடி போகிறான் கடைக்குள்ளே. கடைக்காரர் என்னப்பா என்று கேட்கிறார். அது என்னுடைய படகு, எனக்கு அந்த படகு வேண்டும். அழுகிறான். கடைக்காரன் சொல்லுகிறார், நான் விலை கொடுத்து வாங்கிவிட்டேனப்பா, அது என்னுடைய பொருள், உனக்கு தேவை என்றால் அதற்கு இன்ன விலை வைத்திருக்கிறேன், நீ இந்த விலையை கொடுத்து விட்டு வாங்கிவிட்டு போ. அவன் சொல்றான், இல்லை அது என்னுடைய படகு. இருக்கட்டும், உன் படகை ஒரு பையன் எடுத்துக்கொண்டு வந்து என்னை விற்று விட்டான். இப்பொழுது அந்த படகு எனக்கு சொந்தமானது, அதற்கு இன்ன விலை வைத்திருக்கிறேன், இந்த விலையை கொடுத்து படகை வாங்கிக்கொள். அந்த தொகை பெரிய தொகை. ஆகவே பள்ளிக்கூடம் போகிற நேரம் தவிர மற்ற நேரங்கள் இல்லை. அங்கே நிற்கிற கார்களை துடைக்கிறான், பேப்பர் போடுகிறான், ஷூ பாலிஷ் பண்ணுகிறான். கையெல்லாம் பொத்து போய்விட்டது. சிறுக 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 காசு சேர்க்கிறான். அந்த போட்டை தனக்கு சொந்தமாக்கி கொள்ள நாட்கள் கடந்து சென்றது. ஒரு நாள் எண்ணி பார்க்கிறான், பணம் வந்து விட்டது. நேராய் கடைக்கு ஓடுகிறான். அந்த கடைக்காரரிடத்தில் இந்த பணத்தை கொடுத்து இந்த போட்டை வாங்கி கொள்கிறான். ஏற்கனவே அது அவன் போட்டு தான். அது அநியாயமாய் யார் கையிலோ போய் யாரோ அதை யாருக்கோ விற்று விடுகிறார். அந்த இடத்திலிருந்து மறுபடியும் அதற்கு பணத்தை செலுத்தி அந்த போட்டை தனக்கென்று வாங்கி கொள்கிறான். சந்தோஷமாய் வீட்டுக்கு வருகிறான். அவனுடைய உடன் படிக்கிற நண்பர்கள் அந்த போட்டை விளையாடுவதற்கு கேட்கிறார்கள். கொடுக்க முடியாது என்று சொல், தர முடியாது, ஏன் போட் ரெண்டு மடங்கு எனக்கு சொந்தமானது, ஏற்கனவே இந்த போட்டு என்னுடையதுதான், அந்த போட்டு தான் நீங்களும் நானும். ஏற்கனவே அவர்தான் நம்மை படைத்தார், நாம் அவருக்கு உரியவர்கள். ஆனால் பாவம் செய்து பிசாசின் கையிலே விலையாகி போனோம். அவருடைய பிள்ளைதான் நாம். ஆனால் இப்போ சாத்தான் கையில் இருக்கிறது, அவன் அதற்கு ஒரு விலை வைத்திருக்கிறான். என்ன விலை தெரியுமா? மாசற்ற ஒரு மனிதனுடைய ரத்தம், குற்றமில்லாத ஒரு தேவ ரத்தம் சிந்தப்பட வேண்டும்.
இயேசு அந்த விலையை கொடுத்தார். ஏற்கனவே படைத்தவர் அவர்தான், அவருக்கு சொந்தமான உலகம். மறுபடியும் இரண்டாவது முறையை நம்மை விலை கொடுத்து வாங்க ஆண்டவர் இந்த பூமிக்கு இறங்கி வந்து சிலுவையிலே நமக்காக உயிரை கொடுத்தார். அவருடைய இரத்தத்தை சிந்தி நம்மை விலைக்கிரயமாய் மீட்டிருக்கிறார். இப்ப நம்ம டபுள் மடங்கு அவருக்கு சொந்தமானவர்கள், டபுள் மடங்கு அவருக்கு சொந்தமானவர்கள். அவர் நம்மை யாரிடத்திலும் விட்டு கொடுக்கவே மாட்டார். யாரிடத்திலும் அவர் நம்மை விட்டு கொடுக்க மாட்டார். அவருக்கு சொந்த ஜனமாய் இருக்கிறோம், அவருடைய சொந்த பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். யார் கேட்டாலும் கொடுக்க மாட்டார். சொல்றாரு, உன்னை என் உள்ள கைகளிலே வைத்திருக்கிறேன், என்னிடத்திலிருந்து ஒருவனும் உன்னை பறித்து கொள்ள முடியாது, நீ என்னுடைய சொந்த ஜனம். ஆகவேதான் சங்கீதக்காரனாகிய தாவீது நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் நாலாவது வசனத்திலே சொல்லுகிறார், கர்த்தர் தமது ஜனத்தின் மேல் பிரியம் வைத்திருக்கிறார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்காமல் ஒருவனும் கெட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஜீவனையை கொடுத்தார். நம் ஆண்டவருக்கு ரெண்டு மடங்கு இப்போ சொந்தமானவர்கள், அவருக்கு சொந்த ஜனம். ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு எது ரொம்ப பிடிக்கும்? அவருடைய சொந்த ஜனத்தை பிடிக்கும். அவருடைய சொந்த ஜனத்தைக்கு அவர் ஒரு அடையாளம் கொடுத்திருக்கிறார். அந்த அடையாளத்தை நாம் வாசிப்போமா? வேதாகமத்திலே ஒன்று பேதுருவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் அதுல ஐந்தாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாயும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். அவருடைய சொந்த ஜனம், அவர் மகா பிரியம் வைத்திருக்கிற நீங்களும் நானும் அவருக்கு ஆசாரிய கூட்டமாய் கட்டப்பட்டு வந்து வருகிறோம். வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு என்றென்றும் ஸ்தோத்திரம் மகிமை உண்டாவதாக. பிதாவாகிய தெய்வத்திற்கு முன்பாக உங்களையும் என்னையும் கொண்டு போய் அவருடைய ஆசாரிய பெருமக்களாய் கொண்டு போய் நம்மை நிறுத்த அவர் விரும்புகிறார். அவருடைய சொந்த ஜனம், அவர் மகா பிரியம் வைத்திருக்கிற ஜனம் யார் என்றால் அவருடைய ஆசாரிய கூட்டம். அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் அவருடைய ஆசாரியத்துவ வேலையை செய்ய வேண்டும் என்றால் ஆசாரியர்களுக்கான வேலை என்ன? எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அன்றியும் மனுஷரில் தெரிந்து கொள்ளப்பட்ட எந்த பிரதான ஆசாரியனும் பாவங்களுக்காக காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்தும்படி மனுஷருக்காக தேவ காரியங்களை பற்றி நியமிக்கப்படுகிறார். மனுஷனுக்காக தேவ காரியங்களை பற்றி நியமிக்கப்படுகிறது தான் ஆசாரியன், ஆசாரிய ஊழியம் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? மற்ற மக்களுக்காக தேவ சமூகத்திலே மன்றாடி ஜெபிக்க வேண்டும். அவர்கள்தான் அவருடைய பிள்ளைகள். அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுத்திருக்கிற முதல் அடையாளம், தேவ சமூகத்திலே மற்றவர்களுக்காய் ஜெபிப்பார்கள். தங்களுக்காய் அல்ல, சுயநலத்திற்காய் அல்ல, மற்ற ஜனங்களுடைய தேவைகளை தன் தேவையாய் எடுத்து ஜெபிப்பார். இந்தியாவிலே தலை சிறந்த சுவிசேஷ ஊழியரும் அப்போஸ்தலருமான சகோதரர் டிஜிஎஸ் தினகரன் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே அவர்கள் காரியத்தை அடிக்கடி சொல்லுவார்கள். என்னிடத்திலே ஒரு சகோதரன் சகோதரி தங்களுடைய பிரச்சனைகளை வேதனைகளை சொல்லி என்னிடத்திலே ஜெபிக்க சொன்னால், நான் அவர்களுக்காய் ஜெபிக்க துவங்கும் பொழுது அந்த வேதனை, அந்த துக்கம் என் உள்ளத்தை உடைக்கும். அந்த துக்கத்தை நான் சுமந்து கொண்டது போல இருக்கும்.
ஆகவே அந்த துக்கத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த துக்கத்தை தெரிவிப்பேன். ஒவ்வொரு மனிதனுடைய பிரச்சனையும் என் பிரச்சனையாய் அது மாறும் நான் ஜெபிக்க வரும் பொழுது. ஆகவே உண்மையான கண்ணீரோடு அவர்களுக்காய் நான் நொறுங்கி ஜெபிக்கும் பொழுது அங்கே அற்புதங்களை ஆண்டவர் செய்கிறார். அவருடைய மனதுருக்கம் ஜனங்களுக்கு அற்புதங்களை செய்கிறது. என் மேலே இந்த பாரத்தை அவர் வைத்திருக்கிறார். மற்ற மனிதர்களுக்காக அவர்கள் துயரத்தை நம் துயரமாய் ஏற்று ஜெபிக்க நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவருடைய சமூகத்திலே நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என்னை முற்றிலுமாய் உம்முடைய கைகளிலே தருகிறேனப்பா. என்னை உம்முடைய சொந்த மகனாய் மகளாய் நீர் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர். மனுஷருக்காக தேவ காரியங்களுக்காக நியமிக்கப்படுகிற பிரதான ஆசாரியராய், ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாய் என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. நான் இந்த நாள் முதல் மற்ற மக்களுடைய தேவைகளை என் தேவையாய் நினைத்து நான் அவர்களுக்காய் பாரத்தோடு ஜெபிக்க, ஜெபத்தின் ஆவியினாலும் விண்ணப்பத்தின் ஆவியினாலும் எங்களை நிரப்பும் ஆண்டவரே, எங்களை நிரப்பும் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். கனம் துதி மகிமை எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.